ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ theni பேருந்து நிலையத்தில் இருக்கேன். இங்கிருந்து இந்த கேரளா பஸ் மூலமாக நான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய bodimettu மலைப்பாதைக்கு செல்ல இருக்கேன். இந்த bodimettu மலையினுடைய இந்த அழகிய காட்சிகளை நம்ம இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ theni பேருந்து நிலையத்தில் இருந்து இந்த கேஎஸ்ஆர்டிசி பஸ் மூலமாக bodimettu மலைப்பாதைக்கு பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம். போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய அழகான காட்சிகள் தான் இந்த காட்சி. அந்த bodimettu மலைப்பகுதியை நம்ம இந்த இடத்துல இருந்தே பார்க்க முடியுது. இந்த பஸ் மூலமாக தான் நம்ம இந்த bodimettu மலைப்பாதைக்கு போயிட்டு இருக்கோம். இந்த பஸ்ஸு தேனியில் இருந்து மூணார் செல்லக்கூடிய பஸ்ஸு. இந்த பஸ்ஸில் bodimettu வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ண இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பேருந்து நிலையம் போடி நாயக்கனூர் பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையம் theni பேருந்து நிலையத்தில் இருந்து பக்கத்தில் தான் இருக்குது. இந்த பேருந்து நிலையத்துக்கு அடுத்து வரக்கூடிய இந்த பகுதி தான் இந்த bodimettu மலைப்பகுதி. இப்போ நம்ம போகக்கூடிய பேருந்து இந்த மலைச்சாலை வழியாக போயிட்டு இருக்கு. இந்த மலைச்சாலையில் நம்ம போகக்கூடிய நேரத்தில் இந்த அழகான இயற்கை காட்சியை நம்ம பார்த்துட்டு இந்த bodimettu மலையில் நம்ம பயணம் செய்ய முடியும். இந்த bodimettu மலைச்சாலையானது கடல் மட்டத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் அடி உயரத்தில் இந்த மலைச்சாலை இருக்குது. சுமார் பதினேழு கொண்டை ஊசி வளைவுகளை கொண்ட ஒரு மலைச்சாலை தான் இந்த மலைச்சாலை. ரொம்ப ஒரு அழகான மலைச்சாலை. ஆனால் இந்த bodimettu மலைப்பாதைக்கு நம்ம செல்லக்கூடிய அந்த வழி ரோடு ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். நம்ம தைரியமாக இந்த ரோட்டில் வாகனத்தில் நம்ம போக முடியும். அந்த அளவுக்கு அழகாக இந்த ரோடு வடிவமைக்கப்பட்டுள்ளது. மழைக்காலங்களில் இந்த ரோட்டில் போகிறது கொஞ்சம் கவனமாக போகணும். ஏன்னு சொன்னால் இந்த மலையில் இருக்கக்கூடிய அந்த கற்கள் மண்கள் எல்லாம் பெயர்ந்து இந்த ரோட்டில் விளக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற நேரங்களில் தைரியமாக இந்த மலைச்சாலை மூலமாக நம்ம பயணம் செய்ய முடியும். இந்த மலைச்சாலையில் நம்ம பயணம் செய்யக்கூடிய நேரத்தில் இந்த அழகான மலை முகடுகளை பார்க்க முடியும், மேகக்கூட்டங்களை பார்க்க முடியும். பார்க்கவே ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ஊட்டியில் கொடைக்கானலில் எப்படி ஒரு தணுப்பான கிளைமேட் இருக்குமோ அதே போன்ற ஒரு அழகான கிளைமேட்டு இந்த மலையில் நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய நேரத்தில் அனுபவிக்க முடியும்.
குத்தி குத்தி இதை விட்டு அதை போடு போட.
இந்த மலைச்சாலை ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்கு உள்ள இருந்த மாதிரி இருக்கும். அடர்ந்த மரங்கள் இருக்கும். அதே மாதிரி இங்கே குரங்கு கூட்டத்தையும் பார்க்க முடியும். பார்க்க ரொம்ப அழகாகவே இருக்கும். போகக்கூடிய பாதைகளில் ஆங்காங்கே நீரூற்றுகள் இருக்கும். சில அருவிகளையும் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு அழகான சூப்பரான மலைச்சாலை இந்த போடிமெட்டு மலைச்சாலை. இந்த போடிமெட்டு மலைச்சாலைக்கு காரில் பைக்கில் நம்ம வாரதாக இருந்தால் பல இடங்களில் வாகனத்தை நிறுத்தி இந்த வியூ பாயிண்ட்டை நம்ம கீழே இறங்கி நின்று பார்க்க முடியும். பஸ்ஸில் நம்ம இந்த போடிமெட்டுக்கு வாரதாக இருந்தால் பஸ்ஸில் இருந்த இந்த வியூ பாயிண்ட்டை நம்ம பார்த்துட்டு ட்ராவல் பண்ண முடியும். ரொம்பவே அழகான ஒரு சூப்பரான மலைச்சாலை தான் இந்த போடிமெட்டு மலைச்சாலை. கோடை காலங்களில் நம்ம எப்படி ஊட்டி கொடைக்கானலுக்கு போகிறோமோ அதே மாதிரி இந்த போடிமெட்டு இந்த மலைச்சாலையில் வந்து இந்த போடிமெட்டினுடைய அழகை நம்ம பார்க்க முடியும். நம்ம இந்த மலைச்சாலையில் ட்ரா ட்ராவல் பண்ணக்கூடிய நேரத்தில் இந்த மலை முகடுகளில் வரக்கூடிய அந்த மேகக்கூட்டத்தை நம்ம அழகாக பார்க்க முடியும். இந்த இடத்துல ஒரு பஸ் ஸ்டாப் உண்டு. பஸ் இந்த இடத்துல நிற்கிது.
இந்த மலைச்சாலையினுடைய ஒரு புறம் உயர்ந்த மலைப்பகுதி இருக்கும், மறுபுறத்தில் பார்த்தா பள்ளத்தாக்கு இருக்கும். இந்த பள்ளத்தாக்கில் பாதுகாப்புக்காக சாலை ஓரங்களில் இரும்பு தூண்கள் நடப்பட்டிருக்கும். அதனால் வாகன ஓட்டிகள் தைரியமாக இந்த மலைச்சாலையில் வர முடியும். இந்த மலைச்சாலையில் நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய நேரத்தில் பல இடங்களில் ஏலக்காய் பயிரிடப்பட்டிருக்கும். இந்த ஏலக்காய் இந்த ஏலக்காய் செடியினுடைய மூட்டு பகுதியில் காய்த்திருக்கும். அந்த ஏலக்காய் செடியை நம்ம பார்த்துட்டு இந்த மலையில் அழகாக ட்ராவல் பண்ண முடியும். ரொம்ப அழகான சூப்பரான ஒரு மலைச்சாலை இந்த போடிமெட்டு மலைச்சாலை. இந்த மலைச்சாலை theni மூணாறு தேசிய நெடுஞ்சாலையில் தான் இருக்குது. போடிமெட்டுன்னு சொல்லக்கூடிய பகுதி. அந்த bodimettu வரைக்கும் தமிழ தமிழ்நாட்டினுடைய பகுதி, அதுக்கப்புறம் கேரளாவினுடைய பகுதி. அந்த bodimettu மலை உச்சியில் நம்ம போனோம்னா இந்த ஒட்டுமொத்த அந்த தேனியை நம்ம பார்க்க முடியும். நம்ம இப்போ bodimettu மலைப்பகுதிக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த bodimettu மலை உச்சி. இந்த மலை உச்சி வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய பகுதி. இந்த வழியாக வரக்கூடிய அத்தனை பேருந்துகளும் இந்த இடத்துல ஒரு பத்து நிமிடம் நிப்பாட்டுவாங்க. இந்த இடத்துல டீ குடிக்கக்கூடியவங்க டீ குடிக்கலாம், சாப்பிட வேண்டியவங்க சாப்பிடலாம். அதுக்காக பத்து நிமிடம் இந்த இடத்துல பஸ்ஸை நிப்பாட்டுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த bodimettu மலைப்பகுதி ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும். இந்த மலைச்சாலையினுடைய உயரமான பகுதி இந்த bodimettu மலைப்பகுதி தான். இந்த இடத்துல நின்று பார்த்தா இந்த ஒட்டுமொத்த இந்த theni மாவட்டத்தினுடைய அழகையும் இந்த இடுக்கி மாவட்டத்தினுடைய அழகையும் நம்ம பார்க்க முடியும். அந்த இடுக்கி மாவட்டத்தினுடைய அழகையும் theni மாவட்டத்தினுடைய அழகையும் நம்ம பார்க்கணும்னு ஏன்னா இந்த மலை உச்சியில இருந்து நம்ம பார்க்கலாம். அழகான மலைகள், அழகான மரங்கள், மேகக்கூட்டங்கள், இப்படி எல்லாவற்றையும் நம்ம இந்த இடத்துல இருந்து இந்த bodimettu இந்த மலை உச்சியில இருந்து பார்க்க முடியும். இந்த bodimettu மலை உச்சியில் கிராமங்களை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி இங்கே நிறைய கடைகள், வீடுகள் எல்லாமே இருக்குது. இந்த bodimettu மலையினுடைய அழகை தங்கி இருந்து பார்க்க விரும்பினா இங்கே தங்குவதற்குரிய விடுதி வசதிகள் இருக்குது. அதில் தங்கி இந்த ஒட்டுமொத்த போடிமெட்டுடைய அழகையும் பார்க்கலாம். இந்த bodimettu மலை உச்சியிலிருந்து நம்ம மூணாறு, தேக்கடி, எர்ணாகுளம் இப்படிப்பட்ட கேரளாவினுடைய பல பகுதிகளை செல்ல முடியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.